வணக்கம் நண்பர்களே, இப்போ பார்க்குற இடம் எங்கே இருக்குன்னா நம்ம வெள்ளோட்டு பக்கத்தில் இருக்குதுங்க. சுற்றி வீடு நிறைஞ்ச பகுதி தாங்க. தார் ரோட்லேருந்து 3வது சைட்டுங்க. இதுதான் 23 அடி ரோடுங்க நம்ம போகிறது. சுற்றியும் தென்னந்தோப்பு தாங்க. தென்னந்தோப்புக்கு நடுவில் இருக்குதுங்க. வீடுகள் நிறைஞ்ச பகுதி தாங்க. திருநகர் சொல்லுவாங்க. திருநகர் பக்கத்தில் தாங்க. திருநகருக்கு ஆப்போசிட் அப்படியே இருக்குது. இது வந்து எம்எஸ்கே நகர்னு சொல்லுவாங்க. இந்த கால் சாலை போட்டிருக்காங்க. அதுக்கு ஒரு வீடு கட்டுறாங்க, கால் போட்டிருக்காங்க. நம்ம பார்க்குற இடம் இது தாங்க. இந்த ரோடு இந்த வீட்டை விட்டு 23 அடி ரோடுங்க. இந்த கல்லுலேருந்து இந்த பக்கம் ஒரு கல் இருக்குது பார்த்தீங்களா, இது வரைக்கும் 23 அடி ரோடு. நம்ம பார்க்குற இடம் அந்த வண்டி நிற்கிது பார்த்தீங்களா, அதுதான். இந்த இது கொட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுதான் இடங்க. தென்னந்தோப்பு கடியில் வீடுங்க. 1500 சதுரடி வீடு நல்லா ஜம்முன்னு கட்டலாங்க. ரேட்டு கம்மியாக தான் சொல்கிறாங்க. சதுரடி 700 ரூவா சொல்கிறாங்க. வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க.
இங்கேருந்து வெள்ளோடு பக்கம்தாங்க. ஒரு கிலோமீட்டர் 3/4 கிலோமீட்டர் வருங்க. பக்கத்தில் ஸ்கூலு, ஆஸ்பத்திரி, பேங்க்கு, மார்க்கெட்டு எல்லாமே பக்கத்தில் இருக்குது. கடையெல்லாம் கொஞ்சம் தூரம் தாங்க. ஒரு அரை கிலோமீட்டர் 3/4 கிலோமீட்டருக்குள்ளே எல்லா கடையிலும் இருக்குங்க. ஆஸ்பத்திரி, பேங்க் எல்லாம் பக்கத்தில் தான் இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வீடு கட்டுறது சூப்பரான இடங்க. ரேட்டு கம்மியாக தான் சொல்கிறாங்க. இடத்தோட மேல் விவரம் ஏதாவது தெரியணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி. இடம் வாங்க விற்க அணுகவும்.